மரியாதைக்குரிய மௌலவி எம் அப்துல் ரஜாக் காதிரி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
وعلى سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. صلوا صلاة وسلموا سلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم. சங்கைக்குரிய மூமின்களே, இல்முல் இன்சான் என்ற கிதாபிலே சொல்லப்படக்கூடிய ஞானங்களை விளங்குகின்ற அளவுக்கு எனக்கு போதிய ஞானம் இல்லை. அதை பற்றி போதிய அளவிற்கான செய்திகளை எல்லாம் பேசியவர்கள் சொல்லிவிட்டார்கள். என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு எண்ணம், ஞானங்களை விளங்குவதற்கு நல்ல நசீபுள்ளவர்கள் தான் வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதே நேரம் அந்த ஞானங்களை விளங்குவதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான அளவிலா அன்பிற்கு சொந்தக்காரர்களாய் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை. Ala Hazrath ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஃபாதிலே பரேல்வி அஹ்மது ரஸா கான் ரலியல்லாஹு அன்ஹு என்பவர்கள் யூபி மாகாணத்திலே பரேல்வி என்ற நகரிலே பிறந்து வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆஷிக் ரசூல். நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலேயும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள். அதே நேரம் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு கருத்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலே அவர்களுடைய விரோதிகள் காட்டித் தரக்கூடிய மிக தவறான ஒரு கருத்துக்களை எல்லாம் உடைத்து தூளாக்கி ஒவ்வொரு மூமினுடைய ஈமானையும் பாதுகாத்த மிகப்பெரிய ஒரு தியாகிதான் Ala Hazrath அஹ்மது ரஸா கான் ரலியல்லாஹு அன்ஹு. ஞானம் பேசுகின்ற ஒரு சின்ன ஒரு குறிப்பு, ஞானம் பேசுகின்ற அனைவரையும் நாம் பெரிய ஷேக்குகளாக நிச்சயமாக ஒப்புக்கொள்ள மாட்டோம். ஏனென்று சொன்னால், இன்றைய காலத்திலே எப்படி வஹாபிகள் வெளிரங்கமாக கொள்கை ரீதியாக நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, அதே போல ஞானவான் என்றும் தன்னை பெரிய ஷேகு என்றும் தன்னை பெரிய சில்சிலாவை உடையவனை போன்ற காட்டிக்கொண்டு ஒரு ஷேகுடைய வேடத்திலே அமர்ந்து கொண்டும் வஹாபிசத்தை பரப்புகின்ற ஒரு கொடுமை தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, போலி ஷேகுமார்கள் அவர்களை பற்றி நம்மால் புரிந்து கொள்கின்ற அளவிற்கு நமக்கு அறிவில் இருந்தாலும் கூட நாம் அவர்களுக்கான வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சிறிய அளவுகோல் சுன்னத் ஜமாஅத்துடைய அக்கீதாவிற்கு உட்பட்டவர்களா என்றுதான் நாம் அவர்களை அளவீடு செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய ஞானம், அவருடைய இல்மை எல்லாம் பிறகுதான். முதலில் அவர்கள் அகாயிது சுன்னா என்று சொல்லக்கூடிய சுன்னத் ஜமாஅத்துடைய கொள்கைக்கு உட்பட்டவர்களா என்றுதான் அவர்களை கண்டுதான் அவருடைய ஷேகாக அவருடைய அடையாளம் காண வேண்டும் என்று சொன்னால், இந்த தமிழகத்திலே ஷேகே என்று சொல்லக்கூடிய ஆர்மி கமாலுத்தீன் அவர்கள் புனித ஹாஜா அஜ்மீருடைய சிஷ்தியா தரிகாவிலே தன்னை ஒரு பெரிய ஷேகாக காட்டிக்கொண்டு தமிழக மக்கள் முஸ்லிம்களை ஏமாற்றி வருகிறார். அதே போல தஞ்சை நாகையினுடைய பகுதிகளிலே நூரிஷாவினுடைய தரீகாவை சார்ந்த பைதிஷாக்களும் வாங்கி கரிமி ஷா இன்னும் எத்தனையோ ஷாக்கள் எல்லாம் பரவி தன்னை ஒரு ஷேகாக நிலைநிறுத்தி வஹாபியத்தை பரப்புகின்றதற்கான ஒரு கூடாரத்தை விதித்திருக்கிறார்கள். சமீபத்தினுடைய ஷேகி என்ற ஒரு இடத்திலே இவர்கள் பேசிய பொழுதெல்லாம் எனக்கு ஏற்பட்ட அச்சம் ஒன்றே ஒன்றுதான், ஞானம் என்ற பெயரிலே இந்த மக்கள் ஏமாந்து போய்விடக் கூடாது என்பதுதான் எனக்கு ஏற்பட்ட ஒரே ஒரு அச்சம். அவர்கள் சொன்ன அத்தனை விஷயங்களும் உண்மை. ஆனால் அதற்கு மிக முக்கியமான ஒரு நிபந்தனை, அவருடைய உள்ளத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு அளவில்லாமல் நிறைந்திருக்க வேண்டும். அப்துல் கரீம் அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் மரிஃப் அவருடைய உயர்ந்த மக்காமில் இருந்ததாக ஒரு சம்பவம், உமர் சம்பவத்தை சொன்னார்கள். அவர்களுடைய உமர் மிக முக்கியமான ஒரு ஒரு தகுதி என்னவென்று சொன்னால், அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்த விதம் தான் அதற்குரிய முக்கியமான ஆதாரம். அவர்கள் எந்த காடுகளிலே எந்த மலைகளிலே தவம் இருந்தார்கள் என்பதெல்லாம் வரலாற்று ஏடுகளிலே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கை முழுவதும் ரசூலுல்லாஹுடைய பாதத்திலே தன்னுடைய உயிரை அர்ப்பணித்து ரசூலுல்லாஹுடைய மூச்சாக அவர்களுடைய சிந்தனையாகவே வாழ்ந்தவர்கள் தான் சஹாபாக்கள். இதைத்தான் நாம் ஞானிகளுடைய வாழ்க்கையிலேயும் காணுகிறோம். சபைக்குரியவர்களே, Ala Hazrath புத்தகத்தை வெளியிடுவதனுடைய நோக்கம் ஆஷிக்கை ரசூல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்பியதனுடைய ஏக்கம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹுடைய அன்பு, அவர்கள் மீது நாம் கொள்ளுகின்ற காதல் என்பது எல்லைகளுக்கு உட்படாததாக, வரையறைகளுக்கு அப்பாற்பட்டதாக, இந்த வழிகேடர்களின் வழிகட்ட கொள்கைக்கு மாற்றமானதாக அனைத்தும் யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சதக்கா தான். அனைத்தும் ரசூலுல்லாஹ் நமக்கு தருகின்ற ஒரு பிச்சை தான். அவர்களை கொண்டுதான் நாம் ஜீவித்திருக்கிறோம், அவர்களை கொண்டுதான் நமக்கான எல்லா காரியங்களும் நடக்க இருக்கிறது. அவர்கள்தான் அல்லாஹ்விற்கும் நமக்கும் இடையிலே இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு வாசித்தா என்பதை புரிந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொள்ளுகின்ற அன்பு என்பது அதிக அதிகமாக எப்பொழுதும் நம்முடைய உள்ளத்திலே நிலைத்திருக்க வேண்டும். இதே நேரம் இதற்கு நேர் மாற்றமான ஒரு கருத்து, ரசூலுல்லாஹை நிந்திக்கக்கூடிய தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்களும் தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்களும் இது போன்ற ஜமாத்தே இஸ்லாமி எண்ணற்ற புதிய புதிய பேர்களிலே வரக்கூடிய எத்தனை கொள்கைக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஈமான் என்பது மிகச் சரியான ஒரு பாதையிலே நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு இல்லாதவனுக்கு ஞானம் என்பது எந்த ஒரு பிரயோஜனத்தையும் கொடுக்காது. அந்த ஞானத்தினுடைய வித்து என்பது நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லமுடைய அன்புதான். எனவேதான் ஆஷிகே ரசூலான சையதுனா Ala Hazrath அவருடைய கிதாபை இந்த இடத்திலே வெளியிடுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அஸ்ஸ வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நூலாசிரியர் அவர்களுக்கு ஒரு நூலாசிரியரை இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ஹைதர்.
அடுத்து நம்முடைய இல்முல் இன்சான் புத்தகத்தினுடைய நூலாசிரியர் சர்க்குரு ஹெச் அப்துல் அலீம் அவர்களை கௌரவிப்பதற்காக அவர்களுடைய.